இன்னொன்னு எப்போது பார்த்தாலும் சொல்றார், நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே நாங்க கொடுக்கப்பட்ட வாக்குறுதி குடும்ப தலைவிக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்கிவிட்டோம்னு. நீ எங்க வழங்கின? நாங்க கொடுத்த அழுத்தத்தில் தான் நீங்க கொடுத்த. அண்ணா திமுக பிரதான எதிர்க்கட்சி சட்டமன்றத்தில் தொடர்ந்து நாங்க பேசணும். திரு ஸ்டாலின் அவர்களே, குடும்ப தலைவிக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் கொடுப்பதாக கொடுக்கப்பட்ட வாக்குறுதி என்னாச்சு? அந்த ஏழை மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று அந்த திட்டத்தை நிறைவேற்றவில்லை. எப்பொழுது நிறைவேற்ற என்று தொடர்ந்து பிரதான எதிர்க்கட்சி என்ற தலைவர் முறையில் நானும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்றத்தில் முதலமைச்சருக்கு அழுத்தம் கொடுத்த காரணத்தினால 28 மாதம் கழிச்சு அதை கொடுத்தார். அந்த 1000 ரூபாய் கிடைக்க செய்ததும் அண்ணா திமுக கட்சி தான். அவர் மனம் வந்து கொடுக்கல. அது மட்டும் இல்ல, இந்த ஒரு மாசத்துக்கு முந்தி ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க. மேலும் 30 லட்சம் பேர்களுக்கு விதியை தளர்த்தி இந்த குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் கொடுப்பதாக அறிவிச்சாங்க. ஏன் அப்பவே கொடுத்திருக்கலாமே? அப்ப விதியை தளர்த்தி கொடுத்திருக்கலாம். உங்களை யாரு வேண்டானா? எதற்காக? மக்களுடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க, கட்சிக்காரருடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க. இந்த 30 லட்சம் பேருக்கு இந்த குடும்ப தலைவிக்கு கொடுத்தா அவருடைய வாக்கு அடுத்த ஆண்டு நடைபெற தேர்தலில் கிடைக்கும். அந்த மக்களுடைய கஷ்டத்தை பார்த்து கொடுக்கல, அந்த தாய்மாருடைய கஷ்டத்தை பார்த்து திரு ஸ்டாலின் கொடுக்கல. அந்த விதிவிலக்கு தளத்துல அவர்களுக்கு அவருடைய வாக்கு வேணும், அவருடைய ஓட்டு வேணும், குடும்பத்துடைய ஓட்டு வேணும். அதற்காக 30 லட்சம் பேர்களுக்கு விதியை தளர்த்தி இந்த குடும்ப ஒவ்வொரு மாதமும் குடும்ப தலைக்கு 1000 ரூபாய் கொடுப்பதை அறிவிச்சிருக்கிறாங்க. இன்னும் வந்த பாடு இல்லை. இதையெல்லாம் ஏமாற்று விலை உங்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக ஸ்டாலின் போடுகின்ற தந்திர மாடல் என்பதை நாம் உணர வேண்டும். அண்ணா திமுக ஆட்சி வந்தவுடனே ஏற்கனவே நாங்கள் தெரிவிச்சோம், எங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே தெரிவிச்சோம், குடும்பத்துக்கு 1500 ரூபாய் கொடுக்கணும். ஆனா திமுக கவர்ச்சிகரமா பேசி மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்துட்டாங்க. அண்ணா திமுக ஆட்சியில இந்த திட்டம் தொடரும் என்பதை நேரத்தில் தெரிவிக்கிறேன்.